இன்சொல் அமுது வழங்குபவர் கு. ஞானசம்பந்தன் அவர்கள்.
மாணிக்கவாசகர் திருவெம்பாவை எங்கே உட்கார்ந்து எழுதினார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறோம். ஏன்னா ஆண்டாள் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை பாருங்க, அதனால் அங்கே அவங்க பாடியிருக்காங்கன்னு வச்சுக்கலாம். மாணிக்கவாசகர் மதுரைக்கு பக்கத்தில் திருவாத ஊரை சேர்ந்தவர். அந்த திருவாத ஊர் என்பது அங்கே இருக்கக்கூடிய ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய இடம். அது அரிமர்த்தன பாண்டியனத்தில் அமைச்சராக இருந்தவர். பிறகு குதிரை வாங்க கொடுத்த பணத்தை கோயில் கட்டிவிட்டாருன்னு சொல்லிட்டு ரொம்ப சிரமப்பட்டு பிறகு மந்திரி பதவி விட்டுட்டு போயிட்டார். போனவர் திருவண்ணாமலைக்கு போகிறாருங்க. திருவண்ணாமலையில் அங்கே அதிகாலையில் பெண்கள்லாம் கோயிலுக்கு போகிறப்ப ஏதோ பாட்டு பாடிக்கிட்டே போகிறாங்க. அவங்க என்ன பாடியிருப்பாங்கன்னு இவராக கற்பனை பண்ணி தன்னை பெண்ணாக பாவித்து கொண்டு, அதாவது நாயகி பாவம்னு இதற்கு பேர், நாயக நாயகி பாவம், பெண்ணாக பாவித்து கொண்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த பாட்டை ஆரம்பிக்கிறார். இப்போ பாருங்க, திருவண்ணாமலையினுடைய சிறப்பு என்ன தெரியுங்களா? அருணகிரிநாதர் பிறந்த இடம் அங்கே தான், ஞானிகளுடைய தேசம் அது, ரமண மகரிஷி போன்ற பெருமக்கள். அதே போல் அன்றைக்கு அவர்கள் பாடின பாட்டு இவையெல்லாம் நமக்கு நிற்கிது மனதுக்குள்ளே. அவர் என்ன செய்கிறார் அப்படின்னா அங்கே உட்காந்து அந்த திருவெம்பாவை அங்கே தான் இயற்றார். அதில் ஆண்டாள் பாட்டுக்கும் இவருடைய பாட்டுக்கு என்ன வேறுபாடுன்னா, ஆண்டாள் முதல்ல ஒரு 5 பாட்டில் தோழிகள்லாம் எழுப்ப மாட்டாங்க. மார்கழி மாதத்தினுடைய பெருமை அருமையெல்லாம் சொல்லி எல்லாத்தையும் சொல்லிட்டு 6வது பாட்டிலிருந்து தான் தோழி எழுப்புவாங்க. 6லேருந்து 15வது பாட்டு வரைக்கும் தான் தோழி எழுப்புறது. கரெக்டாக 10 தோழி வருவாங்க. 16வது பாட்டு கோயிலுக்கு போயிடுவாங்க. ஆனால் இவர் அப்படி இல்லை. இவர் எடுத்தோடனே முதல் பாட்டிலேயே ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் தோழி எழுப்புறது. அதாவது என்ன தெரியுங்களா, நல்ல காரியம் பண்ணுற போது எல்லாரும் சேர்ந்து பண்ணணும், கெட்ட காரியத்தை தனியாகவும் பண்ணக்கூடாது. ஆனால் இது மாறி நடக்குது. என்னென்னா எப்போவும் சில பேர் தீய காரியம் பண்ணுறதுக்கு தான் கூட்டு கூட்டமாக போயிட்டே இருக்காங்க. நீ வா நீ வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே முதல் பாட்டில் தொடங்கி பாருங்களேன், ஆதிமந்தமில்லா அரும்பெருஞ்சோதி யாம்பாட கேட்டையும் வாழ்த்துறங்கன்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை முதல் பெண்ணை எழுப்புறாங்க. அதே மாதிரி ரெண்டாவது பெண்ணை எழுப்புற போது உறங்கிட்டு இருக்கிற பெண்ணை எழுந்து வாங்குறாங்க. முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எழுந்த நத்தன் ஆனந்தன்று. எல்லா பாட்டிலையும் பெண்ணை அழகாக வர்ணிக்கிறதும் பெருமானுடைய புகழை சொல்வதையும் தன்னுடைய பாட்டினுடைய வழக்கமாக கொண்டு பெண் எழுப்புறார். அதுலேயும் மாலரியா நான் முகனம் காணாமலையின் நாம் போலறிவோம் என்றன்னி பொக்கங்களை பேசும் பாலூரும் தென்வாய் படுதி கடைவாய். இந்த பாட்டை ஏன் திருவண்ணாமலையில் பாடுறாரு தெரியுங்களா? திருமாலும் பிரம்மனும் அடிமுடி தேடிய காட்சியை சொல்லி அந்த காட்சி நடந்த இடம் அந்த ஊர் தாங்கிறதையும் சொல்றார். இப்படி 10 பெண்களை கூட்டிட்டு நீராட சென்று குளத்தில் எல்லாம் நீராடிட்டு 20வது பாட்டு முடிச்ச உடனே ஒரு 10 பாட்டு கோயில் வாசல்னு திருப்பள்ளி எழுச்சியாக தனியாக பாடுறார். எப்படி ஆண்டாள் 16வது பாட்டிலேருந்து திருப்பள்ளி எழுச்சி பாடுவாளோ அதுபோல் வரிசையாக 10 பாட்டு போற்றியன் வாழ்முதல் ஆக்கிய பொருளேன்னு ஆரம்பித்து வரிசையாக பாடுறார். அதில் ரொம்ப அழகான ஒரு இடம் எது தெரியுங்களா? இன்னைக்கு கடவுளுக்கு உருவம் இருக்கா இல்லையான்னு நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். அதை வந்து அவர் அழகாக சொல்கிறாரு.
இருக்குங்கிறதுனால தான் நம்ம நம்பி கும்பிடுறோம். இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே இங்களை என்று கொண்டு இங்கிழுந்து மரலும் அப்படின்னு சொல்றார். இது அவன் திருவுருங்கிறார். அது மட்டும் இல்லைங்க, கோயிலுக்கு வர முடியாதவங்களையெல்லாம் கடவுள் பார்க்க வருவாருங்கிறதுக்கு ஒரு பாட்டில் சொல்றாரு. எப்படி தெரியுங்களா? உங்கள் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி. இப்போ வானொலி வீடு பூரா போய் சொல்லுது பார்த்தீங்களா, அது மாதிரி தொலைக்காட்சி வீடு பூரா போய் எல்லாத்தையும் செய்தியும் கொடுக்குற மாதிரி இறைவன் தெரு வீதிகளில் வர்றாருங்க. நோயாளிகள், குழந்தைகள், நடக்க இயலாதவர்கள், முதியோர்கள் இத்தனை பேரும் பார்க்கட்டுங்கிறதுக்காக வருவதைப் போல அவர் வர்றாராம். அப்படியான அழகான விஷயங்கள் திருப்பாவையும் திருவெம்பாவையும் எழுதப்பட்டு 1000 வருஷத்துக்கு மேலாக ஆயிருந்தாலும் கூட ஒவ்வொரு மார்கழி மாதம் வருகிற போதும் நமக்கு மீண்டும் மீண்டும் அந்த நினைவுகள்லாம் வருகிறது என்றால் வெறும் பக்தி மட்டும் இல்லைங்க, வாழ்க்கை முறையும் அதில் இருக்கிறது.
இன்சொல் அமுது வழங்கியவர் கு. ஞானசம்பந்தன் அவர்கள்.